எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. நம்ம போன வீடியோ செஷனில் அடைக்கலப்பத்தில் 9 பாசுரங்களை சேவிச்சோம், பார்த்தோம். அதை பற்றி வியாக்கியானங்களும் அனுபவிச்சோம். இப்போ 10வது பாசுரத்தை இந்த வீடியோ செஷனில் பார்க்கலாம். இதை ஆத்ம சமர்ப்பணம் அப்படின்னு பேர். அதாவது நம்ம பெருமாள் கிட்ட நம்மளை நாமே சமர்ப்பிச்சுக்கிறோம். இதுதான் பெருமாளே, நான் என்ன, நான் இப்போ உணர்ந்துட்டேன், நீ யாருன்றதை நான் உணர்ந்துட்டேன், இப்போ நான் என்ன மனமும் உன்கிட்ட கொடுக்குறேன், எல்லாமே நீதான் எனக்கு அப்படின்ற அந்த சமர்ப்பணத்தை பெருமாள் கிட்ட நம்ம கொடுக்குறோம். திருமகளும் திருவடிவும் இருவருளும் தெல்லறிவும் அருமை இல்லாமையும் உறவும் அளப்பரிய வடியரசும் கருமம் அழிப்பளிப்பமைப்பும் கலக்கமில்லா வகை நின்ற அருள்வரதர் நிலையலக்கில் அம்பென நான் அமிழ்ந்தேனே. அதாவது திருமகளும் திருவடிவும், திருமகள் அதாவது பெருமாளுக்கு திவ்ய தம்பதிகளா இருக்கும் பொழுதுதான் அதனுடைய அழகே தனி. அதாவது பெருமாள் தனியா வரும் பொழுது அது ஒரு அழகு, அது ஒரு கஜ நடை, ராஜ நடை, அது ஒரு அழகான நடை. ஆனா கூட அந்த தாயார் கூட வரும் பொழுது கண்கொள்ளா காட்சி. அப்படிப்பட்ட அந்த திருமகளோட அவளுடைய அழகு, அவளுடைய வடிவு, அது அப்படியே பெருமாள் கிட்ட பிரதிபலிக்கிறது. திருவருளும் திருவறிவும் தெல்லறிவும் திருவருள். அதனால அவர் நமக்கு அவர் கொடுக்கிற அந்த செல்வ பார்வை, அதாவது எல்லாம் நிறைஞ்சு நீ இருக்கணும், நீங்காத செல்வம் நிறைஞ்சு நீ இருக்கணும் அப்படின்னு பெருமாள் நம்மளை ஆசீர்வாதம் பண்றாராம். அருமை இல்லாமையும் உறவும், அதாவது பக்கத்துல எந்த உறவுகள் இல்லைனாலும் நீ கவலைப்பட வேண்டாம், அவன் உறவு இருந்தா உனக்கு ஒண்ணு போதும், அவ்வளவுதான். அளப்பரிய வடியரசும், இவ்வளவுதான் இவனுடைய வடிவழகுன்னுட்டு 4 வார்த்தை 5 வார்த்தை 10 வார்த்தை ஒரு பெயரால சொல்லிட முடியாது. அவனுடைய வடிவழக வர்ணிக்க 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 வார்த்தைகளுக்கு தேடணுமா, இங்க இருக்கா அங்க இருக்கான்னு வார்த்தைகள் தேடணும். அவ்வளோ பெரிய வடிவழகு. இன்னைக்கும் அந்த காஞ்சிபுரம் வரதரை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். பார்த்து இப்படி திரும்பறதுக்குள்ள ஐயோ நம்ம கடுக்கனை பார்க்க மறந்துட்டோமே அப்படின்னு தோணுமா. அப்படி திரும்பி கடுக்கனை பார்த்துட்டோம். அப்படி திரும்பறதுக்குள்ள ஐயோ இன்னைக்கு அவர் கையில என்ன வச்சிருந்தார், இன்னைக்கு என்ன கலர்ல அவர் வஸ்திரம் சாத்தி இருந்தார், இப்படிதான் திருப்பி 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 நமக்கு பார்க்கணும் தோணுமா. போதும் இது பார்த்தது போதும் அப்படின்னே தோணாதான், இன்னும் கொஞ்ச நேரம் நிக்கலாமே, இப்ப என்ன ஆத்துல போய் என்ன கணக்கு பண்ண போறோம் அப்படின்னா நமக்கு ஃபீல் பண்ண தோணுமா. அப்படிப்பட்ட அளப்பரிய வடியரசு அவர். கருமம் அழிப்பளிப்பமைப்பும், அதாவது காத்தல், அழித்தல், படைத்தல் எல்லாத்தையும் அவரே செய்கிறார். எப்படின்னு கேட்டா ஜெனரேஷன், ஆபரேஷன், டிஸ்ட்ரக்ஷன் முதல் 3 எழுத்துக்களை சேருங்களேன். Generation for G, operation for O, D for destruction, God. அதுதான் அழிப்பு, அழிப்பு, அமைப்பு. இது எல்லாத்தையும் அவரே செய்கிறார். கலக்கமிலா வகை நின்ற, அதாவது நீ கலங்காதே, நான் இருக்க உனக்கு அப்படி நமக்கு வா நம்பிக்கையும் கொடுத்து அருள் வரதர் நிலையிலக்கில், அந்த வரதர் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு அவர் ஒருத்தர் தான் நமக்கு இலக்கா இருக்கணும். மற்றதெல்லாம் பாசிங் கிளவுட், வரும் போகும். ஆனா அந்த வரதர் மட்டுமே நமக்கு இலக்கா இருக்கணும். அம்பென நான் அமிழ்ந்தேனே. அம்பு, அம்புன்றத விட அன்புன்னு சொல்றது ஓகே. அம்புனா கொத்துற, நம்மளை கஷ்டப்படுத்துற அம்பு இல்லை, நம்மளை ரட்சிக்கிற அன்பா. அந்த அன்பில நான் என்னை அமிழ்ந்தேனே அப்படின்னு தேசிக்கிறதுல சாதிக்கிறார். திருமகளும் திருவடிவும் திருவருளும் தெல்லறிவும் அருமையிலா அமையும் உறவும் அளப்பற வடியரசும் கருமம் அழிப்பழிப்பமைப்பும் கலக்கமிலா வகை நின்ற அருள் வரத நிலையிலக்கில் அம்பென நான் அமர்ந்தேனே. இதுல ஆத்ம சமர்ப்பணம் எப்படி பெருமாள் கிட்ட நான் என்ன நான் ஆத்ம என்னுடைய மனப்பூர்வமா என்ன ரொம்ப பதிப பக்தியோட பெருமாள் கிட்ட இருக்கிற பக்தியோட நான் என்ன அவர்கிட்ட சமர்ப்பிச்சுட்டேன் அப்படின்ற சொல்ற இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை நம்ம சேவிக்கும் பொழுதே அந்த பெருமாளுடைய அந்த தாயாருடைய அருளும் அவருடைய வடிவழகும் அவருடைய அழித்தல் காத்தல் படைத்தல் அந்த தொழில்களும் நமக்கு அப்படியே கண் முன்னாடி வந்து போகும். அதுவும் நம்ம அர்த்தத்தோடு சேவிக்கும் பொழுது அந்த வரதனுடைய கையும் வரதனுடைய தோளும் வரதனுடைய கடுக்கனும் நம்ம கண்ணு முன்னாடி திருப்பி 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 வந்து நிற்கும். அதால இந்த மாதிரி பாசுரங்கள் எல்லாம் அனுபவிச்சு சேர்க்கணும், அர்த்தங்களோடு சேவிக்கணும். நானும் சேவிக்கிறேன்னு சொல்லிட்டு வாயில வெறும் மந்திரங்களை மட்டும் சொன்னா போராது. அதுல இருக்கிற கருத்துக்களை நம்ம சேவிக்க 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 கருத்துடன் சேவிக்க நம்ம நேராவே பெருமாள் வரதர்கிட்ட நின்று நாமளும் ஒரு தேசிகராக மாறிடுவோம். மிக்க நன்றி. அடுத்த 11வது பாசுரம் அடைக்கலப்பத்தினுடைய கடைசி பாசுரம். இதில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.